கடந்த முறை இங்கே நான் கலந்துகிட்ட கூட்டம் இந்தியா முழுக்க ட்ரெண்ட் ஆச்சு. 8 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் கட்டமைச்ச பிம்பத்தை நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரே ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. சகோதரர் ராகுலோட அந்த அன்பை என்னால் என்னைக்கும் மறக்க முடியாது. அன்னைக்கு அவர் வழங்கின இனிப்பு எதிர்கட்சியினருடைய கணிப்புகளை பொய்யாக்குச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகளை பார்த்து நான் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. 40ம் நமதேன்னு முழங்கின. நடக்குமா, நடக்க விடுவாங்களான்னு பலரும் பேசிக்கிட்டாங்க, யோசிச்சாங்க. ஆனா நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. என் நம்பிக்கைக்கு அடித்தளம் யாரு? கொள்கைக்காக இங்க கூடியிருக்கக்கூடிய நீங்க தான் என்னுடைய நம்பிக்கைக்கு அடித்தளம். மேடையில் இருக்கிற தலைவர்கள் தான் அந்த நம்பிக்கைக்கு ஆதாரம். எப்படிப்பட்ட தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்கு கிடைச்சிருக்கிறாங்க. வெட்டிவான்னு சொன்னா கட்டி வர்றவங்க மட்டும் இல்ல, அதை வச்சு கோபுரம் எழுப்பக்கூடியவங்கன்னு மீண்டும் நிரூபிச்சிருக்கீங்க. ரத்தத்தை வேர்வையா சிந்தி காலத்தை உங்களுடைய கடமைக்காக மட்டுமே ஒப்படைச்சு 40க்கு 40 மட்டும்தான் நம்முடைய இலக்குன்னு நாளும் உழைச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தோட உடன்பிறப்புகள், இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தோழர்கள் அத்தனை பேரும் இருக்கிற திசையை நோக்கி நான் வழங்குகிறேன். இந்த வெற்றி விழா தனிப்பட்ட ஸ்டாலினுக்கு நடைபெறும் பாராட்டு விழா அல்ல. இந்த மேடையில் இருக்கும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நடைபெறக்கூடிய பாராட்டு விழா இது. இந்தியா கூட்டணி தொண்டர்கள் அனைவருக்கும் நடைபெறும் பாராட்டு விழா இது. எனவே இங்கே பேசிய தலைவர்கள் என்னை நோக்கி வழங்கிய பாராட்டு சொற்களை மாலைகளாக கோத்து தொண்டர்களான தோழர்களான உடன்பிறப்புகளான உங்களுக்கு உங்களின் ஒருவனான இந்த ஸ்டாலின் காணிக்கையாக்குகிறேன். இது சாதாரண வெற்றி அல்ல, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி. இந்த கூட்டத்தை ஊடகங்கள் வழியா பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி. எல்லாத்துக்கும் மேல நம்ம அரசு மேல நம்பிக்கை வச்சு வாக்களிச்சிருக்கிறாங்களே தமிழ்நாட்டு மக்கள், அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி. புதிய வரலாற்றை படைக்கிறதுக்கான தான் வெற்றி இது. 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றியை தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு பெற்று தந்தார். அன்னைக்கு இருந்த நிலைமை என்ன? அப்ப ஆளுங்கட்சி அதிமுக அந்த தோல்விக்கான காரணத்தை உணர்ந்து அம்மையார் ஜெயலலிதா மக்கள் விரோத நடவடிக்கைகளிலிருந்து பின்வாங்கினாங்க. உடனே செய்தியாளர்கள் தலைவர் கலைஞர்கிட்ட அதை பத்தி கேட்டாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே இது எங்களுடைய 41வது வெற்றின்னு சொன்னார். அது மட்டுமல்ல, 2004 கருத்து கணிப்புகள்ல ஒன்றிய அளவில் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக தான் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும்னு சொன்னாங்க. ஆனா காங்கிரஸ் கூட்டணி தான் ஆட்சியை பிடிச்சது. இப்பவும் அதே மாதிரி தான் பாஜக அதே அடிப்படையில் இன்றைக்கு 400 இடங்கள் வரை கைப்பற்றும்னு சொன்னாங்க. ஆனா அதை உடைச்சு பாஜகவால தனித்து அரசமைக்க முடியாத நிலைமையை நாம உருவாக்கி இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்த நினைச்சவங்களை புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த சட்ட புத்தகத்துக்கு முன்னாடி தலைகுனிஞ்சு வச்சிருக்கணுங்க.
இதுதான் தலைவர் கலைஞர் ஸ்டைல்ல சொல்லணும்னா இந்தியாவோட கூட்டணியோட 41வது வெற்றி. 2004 நாம 40க்கு 40 வெற்றி பெற்றப்போ ஆளும் அதிமுக மீதான அதிருப்தியில பெற்ற வெற்றின்னு சிலர் சொன்னாங்க. அது அதிருப்தின்னா 2024 பெற்றிருக்கக்கூடிய 40க்கு 40 வெற்றி நம்ம திராவிட மாடல் அரசு மேல மக்களுக்கு இருக்கிற திருப்தியில கிடைச்ச வெற்றி. ஆனா அதை பத்தி யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம தொடர் வெற்றிக்கு காரணம் என்ன? கொள்கை உறவோடு கடந்த 5 தேர்தல்களா தமிழ்நாட்டில் தொடர நம்ம கூட்டணி ஒற்றுமை தான் நம்ம வெற்றி கச்சாணி. அதனாலதான் இப்பவும் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன், இந்த மேடையில் இருக்கிற தலைவர்களுக்கு இடையில இருக்கிறது வெறும் தேர்தல் உறவு கிடையாது, கொள்கை உறவு. இங்க மட்டும் இல்ல, 2023 நடைபெற்ற என்னுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திலேயே அகில இந்திய தலைவர்கள் அருகில வச்சுக்கிட்டு காங்கிரஸ் இல்லாத கூட்டணி கரை சேராதுன்னு மேடையில நான் அறிவிச்சேன். அகில இந்திய அளவில் பாஜகவை தனிமைப்படுத்தினாதான் வெற்றி பெற முடியும்னு சொன்னேன். எல்லாத்தையும் விட நாட்டோட எதிர்காலமும் ஜனநாயகம் தான் முக்கியம்னு தொடர்ந்து சொன்னேன். அதோட விளைவு தான் 28 கட்சிகள் உள்ளடக்கின இந்தியா கூட்டணியை உருவாக்கணும். நாம ஒண்ணு சேர மாட்டோம்னு நினைச்ச பாஜகவுக்கு அது அதிர்ச்சியா இருந்துச்சு. உடனே இந்த கூட்டணி ஒண்ணு சேரக்கூடாதுன்னு என்னவெல்லாம் செஞ்சாங்க. ஒவ்வொரு கட்சிகளையும் ஐடி, இடி, சிபிஐ போன்ற புலனாய்வு அமைப்புகளை வச்சு மிரட்டினாங்க. காங்கிரஸ் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் வங்கி கணக்கை முடக்கினாங்க. டெல்லி முதலமைச்சரையும் ஜார்க்கண்ட் முதலமைச்சரையும் கைது செஞ்சாங்க. அது மட்டுமல்ல, தேர்தல் அறிவிச்ச பிறகு பாஜக என்னவெல்லாம் பண்ணாங்க. விதிகளை மீறி மக்களிடையே பிரிவினை உண்டாக்குற மாதிரி தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்க. சிறுபான்மை சமூகத்தினர் தரக்குறைவா பேசினாங்க. உத்தரப்பிரதேசத்திலையும் ஒடிசாவிலையும் தமிழர்களை கொச்சைப்படுத்தினாங்க. ஏராளமான போலி செய்திகளை, பொய் செய்திகளை, அவதூறுகளை பல கோடி ரூபாய் செலவுல வாட்ஸ்அப்ல பரப்புனாங்க. இவ்வளவு செஞ்சும் பாஜக வாங்கினது எவ்வளவு? 240 தான். இந்த 240 என்பது மோடியோட வெற்றி அல்ல, மோடியோட தோல்வி. அருமை நண்பர் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களும் மரியாதைக்குரிய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களும் ஆதரவு தந்திருக்காவிட்டால் மெஜாரிட்டி ஏது? அவங்களாலதான் மோடி இப்போ பிரதமராக உட்கார்ந்து இருக்கிறாரு. நாம நம்பின அரசியல் சட்டமும் ஜனநாயகம் தான் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கு. 237 உறுப்பினர்கள் பாஜகவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம். பாஜக நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது. இப்ப கூட தமிழ்நாட்டில இருந்து 40 பேர் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாங்கன்னு சில அதிமேதாவிகள் கேட்கிறாங்க. அவங்களாம் யாருன்னா தங்களை தாங்களே அறிவாளியா நினைச்சுக்கிறவங்க. ஜனநாயகத்தோட அடிப்படை தெரியுமா அவங்களுக்கு? இப்படி கேள்வி கேட்டு அவங்க நம்மளை இழிவுபடுத்தல, நாட்டு மக்கள் தான் இழிவுபடுத்துறாங்க. 40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கிறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
இதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? கடந்த 5 ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் 9695 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 1949 விவாதங்கள்ல பங்கெடுத்திருக்கிறாங்க. 59 தனிநபர் மசோதாக்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதை விட முக்கியமா அவங்களுடைய செயல்பாடுகள் அதை அங்கீகரிக்கிற இன்னொரு விஷயம் இருக்கு. ஒன்றிய அமைச்சர் இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஏன் பிரதமர் மோடின்னு ஒட்டுமொத்த பாஜக அமைச்சர்களும் திமுக எதிர்த்து தான் நாடாளுமன்றத்தில் அதிகம் பேசியிருக்காங்க. இதை விட வேற என்ன சர்டிபிகேட் வேணும்? பாஜகவுக்கு அதிகம் பெரும்பான்மை இருந்தப்பவே தங்களுடைய வாதங்களால நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்க வச்சவங்க நம்ம தமிழ்நாட்டு எம்பிங்க. இப்ப மைனாரிட்டி பாஜக அரசு இருக்கும்போது அடங்கி போவாங்களா? மக்களுக்கான நம்ம குரல் இன்னும் வலுவா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க போகுது. நம்முடைய உறுப்பினர்கள் தான் பாஜகவை கொள்கை கோட்பாடுகள் ரீதியாக அம்பலப்படுத்தினாங்க. அரசியல் ரீதியா பாஜகவை விமர்சிக்கிறது வேற, ஆனா கொள்கை ரீதியா அவங்களோட வகுப்புவாதத்தை, தேச தேசத்தை, பாசிசத்தை விமர்சிக்கிற பாணிய இந்திய நாடாளுமன்றத்தில் தொடங்கி வச்சவங்க நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். சமூக நீதிக்காக இந்திய நாடாளுமன்றத்தில் அதிகமா உரிமை குரல் எழுப்புனது மூலமா இந்திய அரசியல் செல்ல வேண்டிய பாதையை தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த முறை போட்டு கொடுத்தாங்க. இந்த முறை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி செயல்படணும்னு நான் விரும்புகிறேன்னா, நாடாளுமன்றத்தில் பேரறிஞர் அண்ணா பேசினார், EVK Sampath பேசினார், நாஞ்சிலார் பேசினார், முரசொலி மாறன் பேசினார். இன்னைக்கு பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தோட கவனத்தையும் இருக்கிற மாதிரி மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கிற மாதிரி உங்களுடைய நாடாளுமன்ற உரைகள் ஒவ்வொன்றும் அமையணும். இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தை, சமூக நீதியை, மதச்சார்பின்மையை, நாட்டோட பன்முகத்தன்மையை, இந்திய பண்பாட்டு விழுமியங்களை காப்பாத்துற மாதிரி அது இருக்கணும். அப்படித்தான் அமையும்னு நான் நிச்சயமா நம்புறேன். மேடையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்களும் தமிழ்நாட்டு மக்களும் உங்க தோள்ல ஏத்தி வச்சிருக்க இந்த கடமைகளுக்காக, தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் உரக்க பேசுங்க. பலம் பொருந்திய எம்பிக்கள் சேர்ந்து பலவீனமான மைனாரிட்டி பாஜக அரச பாசிச பாதையில் செல்லாம தடுங்க. ஒற்றுமை உணர்வோட, கொள்கை திறத்தோட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன். திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் நான் சொன்னதை நினைவுபடுத்துறேன். மறுபடியும் இங்க இருக்கிற எல்லா எம்பிக்களுக்கும் நான் அதை நினைவுபடுத்துறேன். வாக்களிச்ச மக்களுக்கு உண்மையா, உங்களுக்கு வாய்ப்பு வழங்கின கட்சி தலைமைக்கு உண்மையா நடந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கணும். இந்த 40 எம்பிக்களை வழங்கின தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்திடணும்னு துடிக்கிற பாஜக தடுக்கிற காவல் அரணா நம்முடைய 40 எம்பிக்கள் இருப்பாங்கன்னு உறுதியா சொல்லிக்கிறேன். இது தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு ஆண்டு. ஆண்டு முழுக்க நம்ம கட்சி சார்பாகவும் ஆட்சி சார்பாகவும் நலத்திட்ட நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டிகள், விளையாட்டு போட்டிகள், கவிதை போட்டிகள், கட்டுரை போட்டிகள், கருத்தரங்கங்கள், கவியரங்கங்கள் கொண்டாடினாலும் தலைவர் கலைஞருக்கு பிடிச்ச பரிசு எது தெரியுமா? திமுக கூட்டணியுடைய வெற்றி தான் அவருக்கு பிடிச்ச பரிசு. அவர் எப்படிப்பட்ட தலைவர்னா, பாளையங்கோட்டை சிறையில் இருந்தப்போ தன்னை வந்து சந்தித்த அண்ணாவிடம் அப்போது நடைபெற இருந்த தருமபுரி தேர்தலை பற்றி தான் கலைஞர் முதல்ல கேட்டிருக்காரு. இதை பத்தி பேரறிஞர் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? என் தம்பிய நலம் விசாரிக்க போனா அவனோ கழகத்தோட வெற்றியை பத்தியே கவலைப்பட்டு கேட்டான்னு எழுதினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படி எப்பவும் எந்த நேரமும் எந்த சூழலையும் கழகத்தோட வெற்றியை பத்தி மட்டுமே சிந்திச்ச தலைவர் கலைஞருக்கு 40க்கு 40 என்பதை விட சிறப்பான நூற்றாண்டு பரிசு வேறு என்னவாக இருக்க முடியும்? இந்த நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையின் போது இன்னும் 24 அமாவாசை தான் இருக்குன்னு உளறிட்டு இருந்த மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு சிதம்பரம் கூட்டத்தில் ஒன்னு சொன்னேன், சட்டமன்ற தேர்தல் வரட்டும், அதிமுக கிட்ட இருக்கிற தொகுதிகளையும் சேர்த்து திமுக பறிக்கும், இது உறுதி. தானவத்தில் சொல்லல, தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் செய்ய போற நன்மைகள் மேல நம்பிக்கை வச்சு சொல்றேன்னு சிதம்பரத்தில் பேசினேன். பழனிசாமி அவர்களே, இப்ப 39 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 234 சட்டமன்ற தொகுதிகள் வாரியாகத்தான் வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டுச்சு. அதுபடி பார்த்தா திமுக கூட்டணி 221 இடங்கள்ல முன்னிலை வகிச்சிருக்கு. அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வர இருக்கு. அந்த தேர்தலிலும் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அன்னியூர் சிவா தான் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறப் போகிறார். தொடர் வெற்றியால் எனக்கு மமதை வந்துடல, ஆணவம் வந்துடல, மாறாக எனக்கு நம்பிக்கை மகிழ்ச்சியும் கொடுத்திருக்கு. நம்முடைய உழைப்பு வீண் போகல என்ற மன நிறைவு கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்னும் இன்னும் உழைக்கணும் என்ற ஊக்கத்தை கொடுத்திருக்கு. இந்த மேடையில் நின்று வாக்களித்த மக்களுக்கு நான் அளிக்கிற உறுதிமொழி என்னவென்றால், எங்களை நம்பி பொறுப்புகளை கொடுத்திருக்கீங்க, உங்க நம்பிக்கை நிச்சயம் வீண் போகாது. உங்களுக்காக உழைக்கிறது தான் எங்களுடைய கடமை. எங்களுடைய கடமையை நாள்தோறும் செய்ததுதான் நாங்கள் உங்களுக்கு செலுத்துகிற நன்றி. அந்த நன்றி உணர்வோடு சொல்றேன், இனி தமிழ்நாட்டில் எப்பவுமே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான் என்ற நிலையை உருவாக்குவோம். வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் அதிகமான தொகுதிகளை நம்முடைய கூட்டணி கைப்பற்றுச்சு என்ற இலக்கை நோக்கிய நம்முடைய பயணத்தை இன்றிலிருந்து தொடங்குவோம். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இந்த வெற்றி விழா கட்டியம் கூறட்டும். தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்க. நன்றி, வணக்கம்.